வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலில் இன்னைய எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. கிரிஷ் மனோஜ் மேலே காலை போட்டுட்டு தூங்க மனோஜ் கடுப்பாயி அதெல்லாம் தூக்கி போடுறாரு. அவர் கொஞ்சம் டென்ஷனாக எழுந்து உட்காந்துருக்க அவர் இப்படி அப்படின்னு ஆடி எழுந்து உட்கார்ந்த சத்தத்தில் ரோஹிணி எழுந்து உட்காந்து என்ன மனோஜ்னு கேட்குறாங்க. டக்குன்னு அவருக்கு பயம் வந்துடுது. இது ரோஹிணியா இல்லை கல்யாணியான்னு தெரியலையே அப்படின்னு நினைக்கிறவரு ஒன்றும் இல்லை படுத்துக்கோன்னு சொல்லிட்டு திரும்பி படுத்துக்கிறாரு. படுத்துக்கிட்டு ரோஹிணின்னு கூப்பிட ம் அப்படிங்கிறாங்க. நீயும் கிரிஷ் கிட்ட நல்லா பழகு அப்படின்னு சொல்ல என்ன அப்படின்னு ரோஹிணி கேட்க, இல்லை கிரிஷ் கிட்ட நீயும் நல்லா பழகு அப்படின்னு மனோஜ் மறுபடியும் அதையே சொல்றாரு. ஓகே, நம்ம பிளான் செம்மையா ஒர்க் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னு ரோஹிணியும் சந்தோஷமா சிரிக்கிறாங்க. திருட்டு கிரிஷுக்கு ரொம்ப சௌரியமா போச்சு. அம்மா பக்கம் திரும்பி காலை தூக்கி அவங்க மேல போட்டு ஜாலியா தூங்க ரோஹிணி சந்தோஷமா சிரிச்சுட்டு பையனை ஹக் பண்ணிட்டு தூங்குறாங்க. இந்த திருட்டு ஜென்மங்களுக்கு ஐடியா கொடுக்க ஒரு ஆள் வேற. அதுங்க ரெண்டும் நிம்மதியா தூங்க இங்க மனோஜ் தான் தூக்கத்தை தொலைச்சிட்டு படுத்திருக்காரு. இவங்கெல்லாம் தூங்கி அர்த்த ஜாமமே ஆயிருக்க முத்து தூக்கம் வராம ஹாலில் குறுக்கை நெருக்கை நடந்துட்டு இருக்காரு. மீனாவும் சம்மணம் போட்டு கட்டில உட்காந்துக்கிட்டு என்ன இப்படி நடந்துகிட்டே இருக்காருன்னு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்துல முடியாம என்னங்க ஏதோ யோசிச்சுட்டே இருக்கீங்கன்னு மீனா கேட்டுட, எல்லாம் மனோஜை பத்தி தான் அப்படின்னு முத்து சொல்ல, அவரை பத்தி என்னன்னு கேக்குறாங்க மீனா. மீனா வர வர அவன் ஆளே மாறிக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு முத்து சொல்ல, ஆமா கோட் சூட் எல்லாம் போட்டுட்டு இருக்காருங்கிறாங்க மீனா. தா அது இல்ல, எப்பவும் கிருஷ பார்த்தா அவன் எரிஞ்சு விழுவான், அவனை ஒதுக்கி வைக்க தான் பாப்பான், அவனை வீட்டை விட்டு அனுப்ப சொல்லுவான். ஆனா இப்ப என்னன்னா கிருஷுக்கு ஊட்டி விடுறது என்ன, அவன் கூடவே படுக்க வச்சுக்கிறான். இவன் இவ்வளவு நல்லவெல்லாம் இல்லையே, என்ன நடக்குதுன்னு ஒண்ணுமே புரியல அப்படின்னு மண்டையை பிச்சுக்காத குறையா முத்து சொல்ல, இதுல புரியறதுக்கு என்னங்க இருக்கு, அதான் மாமா சொன்னார்ல கிருஷ் பாவம் அவன் கூட எல்லாரும் பாசமா பழகணும்னு, அதை மனசுல வச்சுக்கிட்டு அப்படி பழகுறார் போல இருக்குன்னு மீனா சொல்ல, ஏன் மீனா நீ வேற, என் அப்பா பேச்சு அவன் என்னைக்கு கேட்டிருக்கிறான், அதெல்லாம் இல்லைன்னு அதுக்கு ஒரு மூடு விழாவை போட்டுடுறாரு. சரி இப்ப எதுவா இருந்தா என்ன, கிருஷ் மேல பாசமா இருக்காரு, அது நல்ல விஷயம் தானே அப்படின்னு மீனா கேட்க, ம் இது பாசம் இல்லை மீனா, அவன் போடுற வேஷம்னு முத்து சொல்ல, அப்படிலாம் இல்லைங்கிறாங்க மீனா. இல்லை மீனா, ஏதோ ஒன்று இருக்கு, எனக்கு என்னவோ அம்மா மனோஜ் பார்லர் அம்மா இவங்க மூணு பேரும் சேர்ந்து கிருஷ வெளியே அனுப்ப பிளான் பண்றாங்களோன்னு தோணுது அப்படின்னு முத்து சொல்ல, ஏங்க அது எப்படிங்க, அவனை வெளியே அனுப்புறதுக்கு எதுக்கு இவ்வளோ பாசம் காட்டணும்னு கேக்குறாங்க மீனா. அட நீ என்ன மீனா, இந்த நேரடியா மோதுறது ஒரு ரகம், ஆனா உறவாடி கெடுக்கிறதுன்னு இன்னொரு ரகம் இருக்கு, நீ கேள்விப்பட்டது இல்லையாங்கிறாரு முத்து. ஐயோ இவர்கிட்ட பேசி பேசி நான் ஓஞ்சு போயிடுவேன் போல இருக்கே அப்படின்னு இப்போ ஃப்ராடா உருவாகிட்டு இருக்க மீனா நினைச்சிட்டு இருக்க, இது அப்படி கூட ஒரு பிளானா இருக்கலாம் இல்லைங்கிறாரு முத்து. அவன்கிட்ட பாசமா இருக்க மாதிரி நடிச்சு அவனை கூட்டிட்டு போய் எங்கேயாவது ஏமாத்தி விட்டுட்டு வந்துடலான்னு நினைச்சிருக்கலாம் இல்லைன்னு முத்து கேக்குறாரு. நீங்க தேவையில்லாம ரொம்ப யோசிக்கிறீங்கன்னு மீனா சொல்ல, யாரு நான் நான் அவ்வளோ நேரம் உட்கார்ந்திருந்த முத்து கோவமா எழுந்திருக்கிறாரு. இங்க பாருங்க, வாழ்க்கையில அவங்க அப்படி நினைக்கிறாங்களோ இவங்க இப்படி நினைக்கிறாங்களோ, அதனால அவங்க அப்படி பண்றாங்களோ இவங்க இப்படி பண்றாங்களோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருந்தா நமக்கு தான் டென்ஷன் ஆகி உடம்பு கெட்டு போயிடும். பேசாம வந்து படுங்கன்னு மீனா சொல்ல, முத்து பாஞ்சு ஓடி போய் ஆ அப்படின்னு மீனா கையை பிடிச்சிக்கிறாரு. அதெல்லாம் இல்லை, இதுல ஏதோ பிளான் இருக்கு. ஆனா ஒண்ணு மீனா, கிருஷ்ண மட்டும் எந்த காரணம் கொண்டும் நாம இங்கேருந்து அனுப்பிடக்கூடாது. அவன் பாவம், அவன் இங்கேயே இருக்க மாதிரி ஸ்ட்ராங்கா நாம ஏதாவது பண்ணணும். அதுக்கு முன்னாடி இந்த மனோஜ் ஏன் பாசமா இருக்கான்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு முத்து எழுந்து போக குறுகுறுன்னு அப்படியே குரங்கு மாதிரியே உட்கார்ந்துருக்காங்க மீனா. அடுத்த நாள் பொழுது விடியுது. கிரிஷ் யூனிஃபார்ம்லாம் போட்டுக்கிட்டு ஷூவுக்கு பாலிஷ் போட்டுட்டு இருக்காரு. அப்போ வெளியே வர்ற மனோஜ், ஏய் இது ஏன் ஷூ தானேன்னு கேக்குறாரு. ஆமாங்க அங்கிள்னு திருட்டு குட்டிச்சாத்தான் கரெக்டா சொல்ல, ஏன் ஷூவுக்கு நீ எதுக்குடா பாலிஷ் போடுறேன்னு கத்துறாரு மனோஜ். நான் டெய்லி என் ஷூவுக்கு பாலிஷ் போடுவேன், அது மாதிரி உங்களுக்கும் போட்டுடுறேன் அப்படின்னு கிரிஷ் சொல்ல, அங்க வர்ற ரோஹிணி கிட்ட, ரோஹிணி பாத்தியா இவன் என் ஷூவுக்கு பாலிஷ் போட்டுட்டு இருக்கான் அப்படின்னு சொல்ல, நான் அப்பவே பார்த்தேன் மனோஜ் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, பாலிஷ் போட வேணாம்னு சொல்ல வேண்டியதானேங்கிறாரு மனோஜ். நான் சொன்னேன் மனோஜ், அவன் தான் கேட்க மாட்டேங்கிறான். உன் ஷூவுக்கு நான் தான் பாலிஷ் போடுவேன்னு அடம் பிடிச்சி பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, சத்தம் கேட்டு அண்ணாமலையும் மீனாவும் வர்றாங்க. கிரிஷ் நீ ஏன் இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க? அவன் ஷூவுக்கு அவன் பாலிஷ் போட்டுக்குவான் விடு அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, இல்லை தாத்தா நான் நல்லா பாலிஷ் போடுவேன், அங்கிள் ஷூவுக்கு நானே பாலிஷ் போட்டு விட்டுடுறேன் அப்படின்னு கிரிஷ் தொடர்ந்து பாலிஷ் போட்டுக்கிட்டு இருக்காரு. அப்போ முத்து வெளியில இருந்து வர்றாரு. டேய் கிரிஷ், யார் ஷூக்குடா பாலிஷ் போட்டுக்கிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்டுட்டு இருக்க, ஏன் ஷூ தாங்கிறாரு மனோஜ். ஓ ஷூவா அப்படின்னு டென்ஷன் ஆகுற முத்து, டேய் முதல்ல நீ எழுந்துருடான்னு கிரிஷோட கையை பிடிச்சி தூக்குறாரு. ஏண்டா உன் ஷூவுக்கு உனக்கு பாலிஷ் போடுறதுக்கு தெரியாதா? சின்ன பையனை போட சொல்லிட்டு இருக்கிற, பெரிய இவனாடா நீ அப்படின்னு எடுத்த உடனே முத்து மனோஜை அடிக்கிறதுக்கு கையை ஓங்கி சட்டையை கொத்தா புடிச்சிடுறாரு. டேய் நான் சொல்றதை கேளுடா அப்படின்னு மனோஜ் சொல்லிட்டு இருக்க மீனா முன்னாடி வர்றாங்க. ஏங்க அவரை விடுங்கன்னு சொல்ல கையெடுக்கிற முத்து, அப்பா பாருப்பா சின்ன பையனை என்ன வேலை பண்ண வைக்கிறான்னு அப்படின்னு முத்து கோவப்பட, டேய் மனோஜ் எல்லாம் இதை சொல்லலடா, அவன் தான் எடுத்து இந்த வேலையெல்லாம் செஞ்சிட்டு இருக்கான்னு அண்ணாமலை சொல்றாரு. அப்படியா கிரிஷ் அப்படின்னு முத்து கேட்க, ஆமா அங்கிள் நானே தான் போட்டேங்கிறாரு அவரு. டேய் இவன் ஷூவுக்கெல்லாம் நீ ஏன்டா பாலிஷ் போடுற, நல்லா ஊட்டியில சொட்டர் விற்கிறவன் மாதிரி இருக்கான் பாரு அப்படின்னு கோட் ஷூட்டோட தயாராகி வந்து நின்ன மனோஜ கலாய்க்கிறாரு முத்து. இவனே ஷூவுக்கு பாலிஷ் போட்டுக்க மாட்டானா அப்படின்னு முத்து கேட்க, பாத்தியாடா உன்னால என்னை எப்படி திட்டுறான், என் ஷூவுக்கு நான் பாலிஷ் போட்டுக்க மாட்டேன், நீ எதுக்கு போடுற அப்படின்னு மனோஜ் கேட்க, உங்களுக்காக நான் ஹெல்ப் பண்றேங்கிறாரு கிருஷ். நீங்க என்ன ஸ்கூல்ல மட்டும் டிராப் பண்றீங்களா அப்படின்னு கிருஷ் கேட்க எல்லாரும் அட என்னடா இவங்கிற மாதிரி பாக்குறாங்க. அப்ப நீ ஷூவுக்கு பாலிஷ் போடல, எனக்கு பாலிஷ் போடுற அப்படிங்கிறாரு மனோஜ். ஆமா, இவர் பளிங்கு கல்லு, இவருக்கு பாலிஷ் போடுறாங்க. ஆளப்பாரு, அவன் உன் கூட ஸ்கூலுக்கு போகணும்னு ஆசைப்படுறான், போய் விட்டுட்டு வாடாங்கிறாரு முத்து. டேய் நான் ஆஃபீஸ் போகணும், டீலர்லாம் பார்க்கணும், எனக்கு நிறைய வேலை இருக்கு அப்படின்னு மனோஜ் சொல்ல, டேய் போற வழி தானே, அப்படியே விட்டுட்டு போ, அவன் தான் ஆசைப்படுறான் இல்லைங்கிறாரு அண்ணாமலை. வழக்கம் போல அந்த திருட்டுத்தனத்தோட சேர்ந்து ஏக்க பார்வையை கிருஷ் பார்க்க, அப்பா தினமும் இவன் தானே இவனை கூட்டிகிட்டு போவான், அவனையே கூட்டிட்டு போக சொல்லுங்கிறாரு மனோஜ். பொதுவா குழந்தைங்க அவ்வளோ சுலபமா யாரையும் நம்பி போக மாட்டாங்க. உங்க கூட வரணும்னு அவன் ஆசைப்படுறானா உங்களை ஏதோ அவனுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறாங்க மீனா. என்ன ஏன் அவனுக்கு பிடிக்கணும் அப்படின்னு மனோஜ் முறப்பா கேட்டுக்கிட்டு இருக்க, டேய் ஒருத்தர் வளர்ந்ததுக்கு அப்புறம் அவங்கள பிடிக்கணும்னா தான் காரணம் வேணும், இவெல்லாம் குழந்தை, காரண காரியம் இல்லாமையே பாசத்தை வைப்பான் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, அப்பா நீ சொல்றது என்னமோ கரெக்டு தான்ப்பா, ஏன்னா இவன் யாரு என்ன ஏதுங்கிறது எதுவுமே அவனுக்கு முழுசா தெரியாது, தெரிஞ்சா அவனை பிடிக்குமா என்னன்னு தெரியல அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க, ஒன்னும் பிடிக்க தேவையில்லைங்கிறாரு மனோஜ். டேய் ஓவரா சீன் போடாதடா, இவனை ஸ்கூல்ல கொண்டு போய் விட்டுட்டு வாடாங்கிறாரு முத்து. என்னால முடியாது அப்படின்னு மனோஜ் சொல்ல, மீனா கொஞ்சம் சங்கடத்தோட ரோஹிணியையும் கிருஷையும் மாத்தி மாத்தி பாக்குறாங்க. புது ஆபீஸ் ஆரம்பிச்சதுல எனக்கு எவ்வளவு வேலை இருக்கு தெரியுமா ரோஹிணி, நீயே சொல்லுங்கிறாரு மனோஜ். ரோஹிணி அமைதியாவே நின்றுட்டு இருக்க, சொல்லு ரோஹிணி, நாம என்ன சும்மாவா இருக்கோம்? என் ரேஞ்சுக்கு இவனை நான் ஸ்கூல்ல கொண்டு போய் விட்டுட்டு டிரைவர் வேலை பார்க்கணுமா, இவன் யார் எனக்கு அப்படின்னு மனோஜ் தூங்கி எந்திரிச்சதுல அவரோட பழைய குணம் வெளியே வந்துடுது. கிருஷ் அதே திருட்டு ஏக்க பார்வை பார்த்துக்கிட்டு இருக்க ரோஹிணி என்ன சொல்றதுன்னு தெரியாம மீனாவை பாக்குறாங்க. உடனே ரோஹிணி மனோஜுக்கு மட்டும் தெரியுற மாதிரி கல்யாணியா மாறுறாங்க. அதாங்க பேயா மாறுறாங்க. அவங்க மண்டைக்குள்ள லைட்டு எரிய அவங்க முகம் மட்டும் அப்படியே ரெட்டிஷா மாறிக்கிட்டே இருக்கு. பார்த்துட்டு இருக்க மனோஜ் பயந்து போய் ஏன் ரோஹிணி ஒரு மாதிரியா பாக்குறேங்கிறாரு. அப்புறம் அவரு ஐயோ அந்த கல்யாணி ரோஹிணி உடம்புல இறங்குறா போல இருக்கே அப்படின்னு பயந்து போய் நிக்க மீனா இந்த நாடகத்தை மாத்தி மாத்தி பாத்துக்கிட்டு இருக்காங்க. உடனே சமாளிச்சுக்கிற மனோஜ், இல்ல இல்ல நானே அவனை ஸ்கூல்ல விட்டுடுறேன் அப்படின்னு ஒத்துக்க ரோஹிணி முகத்துல அடிச்ச லைட்டு காணா போயிடுச்சு. அட என்ன ஆச்சரியம் அப்படிங்கிற மாதிரி மீனா பாக்குறாங்க. ஏன்னா ரோஹிணி பேயா மாறினது மனோஜுக்கு மட்டும்தான் தெரியுது, மீதி யாருக்கும் தெரியல. முத்துவுக்கு அதை விட பயங்கர ஆச்சரியம். ஏண்டா இப்பதான் மாட்டேன்னு சொன்ன அப்படின்னு கேட்க, அதான் இப்ப விடுறேன்னு சொல்றேன்ல, நானே கொண்டு போய் ஸ்கூல்ல விட்டுடுறேன்.
அப்படின்னு எரிச்சலை மறைச்சிக்கிட்டு மனோஜ் சொல்ல விஜயா அவங்க வந்து நிக்கிறாங்க. டேய் போடா, போய் உன் பேக்கெல்லாம் எடுத்துட்டு வான்னு மனோஜ் சொல்ல, இருடா ஷூ போடணும்ல அப்படின்னு முட்டாள் முத்து ஷூவை போட்டு விட்டுட்டு இருக்காரு. அங்க வந்திருக்க விஜயா, ஏய் இப்ப அவனை எதுக்கு கிளம்ப சொல்றேன்னு கேக்குறாங்க. போற வழியில நான் அவனை ஸ்கூல்ல விட்டுடுறேம்மா அப்படின்னு மனோஜ் சொல்ல, நீ எதுக்குடா அவனை ஸ்கூல்ல கொண்டு போய் விடணும், அதுக்குதான் இவனுக்கு பணிவிடை செய்யறதுக்கு ரெண்டு பேர் இருக்காங்கல்ல அப்படின்னு நச்சுன்னு சொல்றாங்க விஜயா. விஜயா யார் விஷயத்துல எப்படி இருந்தாலும் கிருஷ் விஷயத்துல ரொம்ப கரெக்டா இருக்காங்க. இல்லம்மா பரவாயில்ல, நானே கொண்டு போய் விட்டுடுறேங்கிறாரு மனோஜ். டேய் நீ பெரிய தொழிலதிபரு, இவனை ஸ்கூல்ல கொண்டு போய் விடுறதுதான் உன் வேலையா அப்படின்னு மகனுக்கு அவர் தொழிலதிபருங்கிறத ஞாபகப்படுத்துறாங்க விஜயா. ஆ பரவாயில்லம்மா, சின்ன பையன் தானே, நான் போற வழியில ஸ்கூல்ல விட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு மனோஜ் புடிவாதமா சொல்ல, அட அப்படின்னு திகைச்சு போற விஜயா, என்னடா ஆச்சு உனக்கு? கொஞ்ச நாளா நானும் பாக்குறேன், ஒன்னு அந்த பையனை திட்டுற, அப்புறம் கொஞ்ச நேரத்துல எல்லாத்தையும் மாத்தி பேசுற அப்படின்னு விஜயா சொல்லிட்டு இருக்க ஷூ போட்டு விட்டுட்டு நிமிர்ற முத்து, அது என்னமோ கரெக்டு தாம்மா, இவ்வளவு நேரம் மாட்டேன் மாட்டேன்னு தான் சொல்லிட்டு இருந்தான், இப்ப என்னடானா கூட்டிட்டு போறேன்னு சொல்றான் அப்படின்னு முத்து சொல்ல, ஆ ஒரு பிஸ்னஸ் மேன்னா அப்படிதான், உடனே முடிவெடுக்க முடியாது அப்படின்னு மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் கொண்டு வந்து முடிச்சு போடுறாரு மனோஜ். ஆ அப்படின்னு விஜயா புரியாம பார்க்க, எல்லாத்தையும் கரெக்டா கால்குலேட் பண்ணணுங்கிறாரு மனோஜ். டேய் ஏன்டா இப்படி பண்ற, நீ ஒன்றும் விட வேண்டாம் அவனை அப்படின்னு விஜயா சொல்ல, அம்மா நானே கூட்டிட்டு போறேமாங்கிறாரு மனோஜ். அதுவும் உங்களுக்காக தான் அப்படின்ற பிட்டை மனோஜ் போட்டுட, எனக்காகவா அப்படின்னு விஜயா புரியாம கேட்க, மனோஜ் கொஞ்சம் பயத்தோட ரோஹிணியை பார்க்க அவங்க லைட்டா போஸ்ட் மோடுக்கு போயிட்டு இருக்காங்க. அதை பாக்குறவரு உடனே மாத்திக்கிட்டு, ஆ அப்பாவுக்காக அப்படின்னு சொல்ல, என்னது அப்படிங்கிறாரு அண்ணாமலை. அதான் அவர் சொல்றாருல, அப்பா சொல்றாருல, நான் கூட்டிட்டு போறேங்கிறாரு மனோஜ். முத்துவுக்கு அதிர்ச்சி மேல அதிர்ச்சியா இருக்கு. டக்குன்னு அப்பா கிட்ட திரும்பி, அப்பா என்னப்பா இது, இவன் ஓ பேச்செல்லாம் கேக்குறான் அப்படின்னு பயங்கர அதிர்ச்சியோட கேட்க ரோஹிணியை பாக்குறாரு மனோஜ். இப்ப அவங்க ரோஹிணி மோடுக்கு வந்துட்டாங்க. அப்போ சத்தம் கேட்டு ஸ்ருதி வர்ற, கூடவே ரவியும் வர்றாரு. என்ன இங்க சீரியஸ் டிஸ்கஷன் அப்படின்னு ஸ்ருதி கேட்க, சீரியஸ் எல்லாம் ஒண்ணும் இல்ல, கிருஷ்ண மனோஜ் ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போ போறாங்கிறாரு முத்து. யாரு மனோஜா அப்படின்னு ரவி கேட்க, ஆமாங்கிறாரு முத்து. ஒரே ஆச்சரியமா இருக்குங்கிறாரு ரவி. நீ என்னடா பெட்டியோட கிளம்பிட்டேன்னு விஜயா கேட்க, நான் தான் சொன்னேன் இல்லம்மா, கோவால ஒரு ஃபுட் காம்படிஷன்ல எங்க ரெஸ்டாரண்ட் செலக்ட் ஆகி இருக்குன்னு அப்படின்னு ரவி சொல்ல, இப்பதான் கிளம்புறியான்னு கேக்குறாரு அண்ணாமலை. ஆமாப்பா பதினோரு மணிக்கு பிளைட்டுங்கிறாரு ரவி. பிளைட்டுன்னு ஒன்னு விஜயாவோட முகம் அரை இன்ச்சு அப்படியே விரிஞ்சிடுது. தனியாவா போ போற அப்படின்னு கேட்க, இல்லம்மா நீத்து வர்றாங்கிறாரு ரவி. விஜயாவுக்கு முகம் உடனே சுண்டி போயிடுது. ஏதோ யோசனையா?
ஸ்ருதி நீ கூட போகலையான்னு கேக்குறாங்க. அவங்க ரெஸ்டாரண்ட் தான் ஆண்டி செலக்ட் ஆயிருக்கு, நான் ஏன் போகணுங்கிறாங்க ஸ்ருதி. இல்லம்மா, என்னதான் இருந்தாலும் ஒரு பொண்டாட்டியா நீ கூட போகணும்ல அப்படின்னு விஜயா ஏதோ மறைமுகமா சொல்றாங்க. இங்க எனக்கு ஏன் ரெஸ்டாரண்ட்டை பாத்துக்கவே டைம் இல்லை ஆண்டி அப்படின்னு ஸ்ருதி சொல்ல விஜயாவுக்கு சமாதானம் ஆகல. இருந்தாலும் இவன் எப்படி தனியா அப்படின்னு விஜயா இழுத்துட்டு இருக்க, அம்மா நான் என்ன சின்ன பையனான்னு கேக்குறாரு ரவி. ஐயோ இதுங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறதுன்னு தெரியலையேன்னு நினைக்கிற விஜயா, அதுக்கு இல்லடா அந்த நீத்து பொண்ணு வேற வர்றான்னு சொல்ற, ஸ்ருதி நீயும் கூட போனாதான் நல்லதுங்கிறாங்க விஜயா. ஸ்ருதி ஒன்னும் சொல்லாம அமைதியா நின்னுட்டு இருக்க ஒரு பார்வை பார்த்துட்டு, அம்மா ஏற்கனவே அவ வேற காண்டுல இருக்கா, நீங்க வேற இன்னும் ஏதாவது சொல்லி அவளை ஏத்தி விட்டுறாதீங்க அப்படின்னு ரவி சொல்ல விஜயா முகமே தெரியாம நிக்கிறாங்க. ஸ்ருதி என்ன இருந்தாலும் மத்த பொண்ணுங்களெல்லாம் நம்ப முடியாதுமா அப்படின்னு விஜயா சொல்ல, ஆன்ட்டி எனக்கு மத்தவங்கள பத்தி எல்லாம் கவலையே இல்லை, ரவிய பத்தி தெரியும், அவன் எங்க போனாலும் கரெக்டா தான் இருப்பான் அப்படின்னு ஸ்ருதி சொல்லிட விஜயாவுக்கு அடுத்து என்ன சொல்றதுன்னு தெரியாம கொஞ்சம் இறுக்கமா நிக்கிறாங்க. விஜயா, உன் பசங்களை பத்தி உனக்கு தெரியாத விட அவ புருஷனை பத்தி அவளுக்கு தெரிஞ்சிருக்கு, நீ தேவையில்லாத பேசாத அப்படின்னு அதிபுத்திசாலி அண்ணாமலை சொல்றாரு. அம்மா அப்பா பக்கத்துல வாங்க அப்படின்னு ரவி சொல்ல, வாடா அப்படின்னு குறுக்கு நிக்கிற கிருஷ்ண இந்த பக்கமா இழுத்துக்கிறாரு முத்து. அம்மா அப்பா ஒரு பெரிய காம்படிஷன்ல கலந்துக்க போறேன், என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு ரவி அவங்க காலில் விழுந்து கும்பிட, நல்லா இருக்கணும் நல்லா இரு நல்லா இருக்கணும் அப்படின்னு பிளஸ் பண்ணி தூக்கி விடுறாங்க. உன் சமையல யாராவது குறை சொல்ல முடியுமா, கண்டிப்பா நீ தான் ஜெயிப்பங்கிறாங்க விஜயா. உடனே வாழ்த்துக்கள் ரவின்னு கையை கொடுக்குறாங்க மீனா. Thanks அண்ணிங்கிறார் அவரு. ஆல் the best ரவின்னு ரோஹிணி சொல்ல thanks அண்ணிங்கிறாரு. அதுக்கும் ஸ்ருதி பக்கத்துல வந்து சின்னதா ஒரு ஹக் பண்ணி ஆல் the பெஸ்டாங்கிறாங்க. ஓகே டேக் கேர்னு அவரு சொல்ல, ம் பார்த்து போயிட்டு வா டேக் கேர்னு ஸ்ருதியும் சொல்ல, டேய் ரவி வாடா உன்னை ஏர்போர்ட்ல விட்டுடுறேன் அப்படின்னு முத்து சொல்ல, எல்லாருக்கிட்டையும் வர்றேன் வர்றேன்னு சொல்லிட்டு கிளம்புறாரு ரவி. பார்த்து போன அண்ணாமலை சொல்ல, டேய் ரவி ஆல் the பெஸ்டடா அப்படின்னு ஷேக் ஹேண்ட் கொடுக்குறாரு மனோஜ். ம் ரொம்ப thanks டான்னு ரவி கிளம்ப, டேய் பிரஷு வாடா ஸ்கூலுக்கு போலாங்கிறாரு மனோஜ். ம் கிரிஷ் அப்படின்னு ரோஹிணி திருத்த, ஆ கிரிஷ் கிரிஷ் அதான் கூட்டிட்டு போறேன், நீயும் வர்றியா அப்படின்னு மனோஜ் கேட்க, ஆமா நானும் வர்றேங்கிறாங்க ரோஹிணி. ஆ அப்படின்னு மனோஜ் திரும்ப, வரேன் அங்கிள் வரேன் ஆண்டி அப்படின்னு ரோஹிணியும் கிளம்பி போறாங்க. விஜயா டென்ஷனோட இந்த பக்கம் திரும்ப, விஜயா மனோஜ் ரோஹிணி கூட கிரிஷ் நல்லா பழக ஆரம்பிச்சிட்டான், நீயும் அவன்கிட்ட பாசமா பழகிக்க அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டு இருக்க திரும்பி போயிட்டு இருக்க ஸ்ருதியும் மீனாவும் இவங்கள திரும்பி பாக்குறாங்க. அப்பதான் அவனுக்கு அம்மா இல்லாத குறை போகும் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, நான் எதுக்குங்க பாசம் காட்டணும், ஊரா வீட்டு பிள்ளைங்களை ஊட்டி வளர்க்கறதுக்கு தோ அவளுக்கு தான் வரும் அப்படின்னு மீனாவை கையை காட்டி முகத்தை ஒரு திருப்ப திருப்புறாங்க விஜயா. அதை பார்த்து மீனா சங்கடமா நிக்க, இவகிட்ட போய் பேசினேன் பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டே அண்ணாமலை அவரோட ரூமுக்கு போயிடுறாரு.
விஜயா ஏதோ காத்துல கணக்கு போட்டுட்டு இருக்க கிச்சனுக்கு போக பார்த்த மீனாவை பிடிச்சி இழுத்து வச்சுக்கிறாங்க ஸ்ருதி. இந்த மனோஜ் அந்த குட்டிச்சாத்தானோட பழக ஆரம்பிச்சிட்டான். இப்படியே விட்டோம்னா அவன் இங்கேயே தங்கிடுவான், சீக்கிரம் வீட்டை விட்டு விரட்டணும் அப்படின்னு மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே காத்துல விரல நீட்டி கணக்கெல்லாம் போட்டுட்டு யோசிக்கிறாங்க விஜயா. ஆன்ட்டி எதுக்கோ பிளான் போடுற மாதிரி தெரியல அப்படின்னு ஸ்ருதி மெதுவா கேட்க, தெரியலையே அப்படின்னு மீனா சொல்ல நல்லா விஜயாவை பார்த்துட்டு அவங்க யோசிக்கிறாங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்ல ரெண்டு பேரும் கூர்ந்து பாக்குறாங்க. விஜயா விரல நீட்டி அந்த பக்கம் இந்த பக்கம்னு பார்த்துட்டு எதையே யோசிச்சு முடிச்சுட்டு ஐடியா அப்படின்னு சொடக்கு போடுறாங்க. ஆ அவங்களுக்கு ஏதோ ஐடியா வந்துருச்சு போல அப்படின்னு ஸ்ருதி சொல்லிட்டு இருக்க ஐடியா கிடைச்ச சந்தோஷத்துல சிரிச்ச விஜயா இவங்க ரெண்டு பேரையும் பாக்குறாங்க. உடனே ரெண்டு பேரும் அவங்கள கவனிக்காத மாதிரி நார்மலா போய் பிரிஞ்சு ஆளுக்கு ஒரு பக்கமா போயிடுறாங்க. ஆ ஆ அந்த பயம் இருந்தா சரி அப்படின்னு விஜயா தெனாவட்டா திரும்புறாங்க. முத்து காரை ஓட்டிகிட்டு இருக்க, ஃபைனலா நம்ம குழந்தைய அடாப்ட் பண்ண போறோன்றதை என்னால நம்பவே முடியலங்க அப்படின்னு அந்த லேடி சொல்ல, ஆறு மாசம் அந்த குழந்தை எப்படி நம்ம கைக்கு வந்து சேரணும் ஒரே துடிப்பா இருந்ததுமா, எப்படியோ எல்லா ப்ரொசீஜரும் முடிஞ்சது, எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்குங்கிறாரு அந்த மேன். ஆமாங்க, இனிமேல் நம்ம லைஃபே மாறப்போகுதுங்க, அந்த குழந்தைய நம்ம நல்லா பாத்துக்கணுங்கிறாங்க அந்த லேடி. நம்மளை இன்டர்வியூ பண்ணதுக்கு அப்புறம் தானே அவங்க தரவே சம்மதிச்சாங்க, அவங்களுக்கு தெரியும் நாம அவளுக்கு நல்ல அம்மா அப்பாவா இருப்போம்னு அப்படின்னு அந்த ஆள் பேசிக்கிட்டே வர, ஆமாங்கன்னு அந்த லேடி தலையாட்டிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் கேட்டுக்கிட்டே முத்து கரெக்டா டெஸ்டினேஷன்ல கொண்டு வந்து வண்டியை நிறுத்துறாரு. அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் இறங்குறாங்க. தம்பி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நாங்க வந்துடுறோம் அப்படின்னு அந்த லேடி சொல்ல, சரிங்க மேடம்னு தலையாட்டிட்டு முத்து நிக்கிறாரு. ஆயாம்மா அப்படின்னு அவர் சொல்ல, வாங்க சார் வாங்கம்மா அப்படின்னு ஆயாம்மா அவங்கள உள்ளர கூட்டிட்டு போறாங்க. முத்து அங்க கிரவுண்ட்ல விளையாடிட்டு இருக்க பிள்ளைங்களை பாக்குறாரு. அவங்க சந்தோஷமா விளையாடிட்டு இருக்கிறத பார்த்துட்டு இவரும் சிரிப்போடு நின்னுட்டு இந்த பக்கமா திரும்புறாரு. அங்க ஒரு ரெண்டு மூணு வயசு பெண் குழந்தைய குழந்தைகள் காப்பகத்து லேடி இவங்க கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ண, அந்த லேடி அந்த குழந்தைய கையில தூக்கி என் செல்லம் அப்படின்னு முகமெல்லாம் முத்தம் கொடுத்துட்டு இருக்காங்க. என் கண்ணு என் தங்கம்னு அவங்க சொல்லிட்டு இருக்க, இனிமே இவங்க தான் உன்னோட அம்மா அப்பா சரியான அந்த லேடி கேட்க அந்த குழந்தையும் சரின்னு தலையாட்டுது. என் செல்லமே அப்படின்னு அந்த லேடி வளைச்சு வளைச்சு முத்தம் கொடுத்துட்டு இருக்க அவங்க வீட்டுக்காரரு புன்னகை முகமா பாத்துக்கிட்டு இருக்காரு. அந்த லேடி குழந்தைய அப்படியே நெஞ்சோட அணைச்சுக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்கன்றாங்க. அவரும் ஆமான்ற மாதிரி சிரிச்சுக்கிட்டு தலையாட்டிட்டு இருக்க, என் பட்டு அப்படின்னு அந்த குழந்தையோட கன்னத்துல மாறி மாறி முத்தம் கொடுத்து தோல்ல சாச்சி முதுகுல தட்டி கொடுக்குறாங்க. நம்ம நம்ம வீட்டுக்கு போலான்னு அந்த லேடி சொல்ல, சில பேப்பர்ஸ் எல்லாம் சைன் பண்ண வேண்டியிருக்கு, நீங்க உள்ளர போங்க நான் வந்துடுறேங்கிறாங்க காப்பக லேடி. ஆ ஓகேங்கன்னு அவர் சொல்ல, ஓகேங்க மேம்னு குழந்தைய தூக்கிட்டு அந்த அம்மாவும் போறாங்க. அந்த லேடி கிரவுண்டுக்கு போறாங்க முத்துவை கிராஸ் பண்ணி. உடனே முத்து, மேடம் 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 என் பேர் முத்து, நான் கார் டிரைவரா அவங்க கூட தான் வந்தேன்னு சொல்ல, ஓ அப்படியா, ஒரு டென் மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிக்கிட்டே அந்த லேடி போய்கிட்டு இருக்காங்க. மேடம் மேடம் ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட கேட்கணும்னு முத்து சொல்ல, ஆ சொல்லுங்கன்னு திரும்பி நிற்கிறாங்க அந்த லேடி. நானும் தெரிஞ்ச ஒரு குழந்தைய தத்தெடுக்கலாம்னு இருக்கேன், அதுக்கு சட்டப்படி என்னெல்லாம் பண்ணணுங்கிறாரு முத்து. அதுக்கு ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் இருக்கு, அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் வார்டன் தான் சொல்லுவாங்க, அவங்க வெளியில போயிருக்காங்க வந்துருவாங்கன்றாங்க அந்த லேடி. அப்படிங்களா, சரிங்கம்மா நன்றிங்கிறாரு முத்து. ஆ சரி அப்படின்னு அந்த லேடி அந்த பக்கமா போறாங்க. முத்துவும் யோசனையா இங்கே இங்கே நடந்துட்டு இருக்காரு. அப்போ அந்த லேடி அந்த குழந்தைய தூக்கிட்டு வர, நான் இன்னைக்கு தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்றாரு அந்த ஆளு. அந்த லேடி அந்த குழந்தையை தூக்கிக்கிட்டு வர, வீட்டுக்கு போலாமாடா தங்கம், தேவதை மாதிரி இருக்கா அப்படின்னு அவரு தலையை தடவி கொடுக்க, பக்கத்துல வந்த தம்பி இதுதான் என் பொண்ணுங்கிறாங்க அந்த லேடி முத்துக்கிட்ட. எல்லாமே கவனிச்சுட்டு தான் இருந்தேங்கான்னு முத்து சொல்ல, அப்படியா அப்படின்னு அந்த லேடி கேக்குறாங்க. உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசுங்கிறாரு முத்து. பெரிய மனசெல்லாம் இல்லப்பா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் எங்களுக்காக ஒரு குழந்தை வேணும்னு யோசிச்சோம், அதுக்காக நாங்க முயற்சி பண்ணணும், அப்பதான் யாரும் இல்லாத ஒரு குழந்தைக்கு அப்பா அம்மா ஆக முடியும்னு இப்பதான் தம்பி தோணுச்சு அப்படின்னு அந்த லேடி சொல்ல, குழந்தைய அவங்க வீட்டுக்காரர் கையில வாங்கி வச்சிருக்காரு. நாம பெத்தாதான் இல்ல, நாம வளர்த்தா கூட அதுவும் எங்க வாரிசு தான் இப்பதான் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு அந்த அம்மாவோட வீட்டுக்காரர் சொல்ல, முத்து ரெண்டு பேரையும் நிறைவா பாக்குறாரு. உங்க ரெண்டு பேர் மாதிரி எல்லாரும் இருந்துட்டாலே இந்த உலகம் ரொம்ப அழகா மாறிடுங்க சார் அப்படின்னு முத்து சொல்ல, இந்த உலகம் மாறுற வரைக்கும் நம்மளால காத்துட்டு இருக்க முடியாதுல்ல, ஆனா இந்த குழந்தையோட உலகத்தை அழகா மாத்த முடியும்னு நாங்க நினைச்சோம் அப்படின்னு அவர் சொல்ல, அருமையா சொன்னீங்க சார், நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க, இந்த குழந்தையோட சந்தோஷமா இருப்பீங்க சார், மனசார சொல்றேங்க சார் அப்படின்னு ரொம்ப எக்ஸைட்டடா சொல்ற முத்து, செல்லக்குட்டி கேப்ல போலாமா, டுர் போலாமா அப்படின்னு அந்த குழந்தைகிட்ட கேட்க, ம் அப்படின்னு அந்த பொண்ணு தலையாட்டுது. வாங்க சார் போலான்னு முத்து கூப்பிட, வாமா போலான்னு ஒய்ஃபை வர சொல்லிட்டு அவரு கார்ல ஏறுறாரு. செல்லக்குட்டி நம்ம வீட்டுக்கு போக போறோம் அப்படின்னு அந்த குட்டி பொண்ணுகிட்ட அந்த லேடியோட வீட்டுக்காரர் சொல்லிட்டு இருக்காரு. கார் கிளம்புது. இங்க பார்வதி சிவனை கூட்டிட்டு விஜயா வீட்டுக்கு வர்றாங்க. செருப்பு கழட்டி விட்டுட்டு ஹாலுக்குள்ள ஒரு எட்டு எடுத்து வைக்கிறவங்க அங்க உட்காந்துருக்க அண்ணாமலையை பார்த்து அண்ணன்னு சொல்ல, வர்றவங்கள முத்து பார்த்துடுறாரு. அத்தை வாங்கத்த அப்படின்னு சொல்ல, அண்ணாமலையை பார்த்துட்டு வாமா பார்வதிங்கிறாரு. வாங்க ஆண்டி வாங்க அப்படின்னு மீனாவை அவங்களை இன்வைட் பண்றாங்க. அப்பா இவர் தான் பார்வதி அத்தையோட ஃப்ரெண்டு, பேரு சிவன் அப்படின்னு முத்து சொல்ல, வாங்க வணக்கம் அப்படின்னு அண்ணாமலை ஷேக்கன் கொடுக்க சிவம் அவரோட கையை பிடிச்சிக்கிறாரு. அத்தை கதை சொல்லி வீடியோ போடுறாங்கல்ல, அதை எழுதுறது இவர் தான் அப்படின்னு முத்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாரு உங்க அப்பாவுக்கு. அப்படியா, நானும் பார்த்துருக்கேன், நீங்களும் நல்ல கதையா தான் சொல்றீங்க, ரொம்ப நல்லாவும் இருக்குங்கிறாரு அண்ணாமலை. ரொம்ப நன்றிங்கன்னு சிவன் சொல்ல, பார்வதி நீ ரொம்ப நல்லா சொல்றங்கிறாரு அண்ணாமலை. Thanks அண்ணேங்கிறாங்க பார்வதி. அப்பா அத்தை அம்மாவோட ஃப்ரெண்டாச்சேப்பா, அவங்களுக்கு கதை சொல்ல சொல்லியா கொடுக்கணும் அப்படின்னு முத்து சொல்ல, ஏன் முத்து நீ வேற அப்படின்னு கொஞ்சம் வெக்கத்தோட கேக்குறாங்க பார்வதி. ஆ எல்லாரும் உட்காருங்க அப்படின்னு அண்ணாமலை உட்கார எல்லாருமே உட்கார்றாங்க. அப்போ ஸ்ருதி அவங்க ரூம்ல இருந்து வர்றவங்க இவங்களை பார்த்துட்டு, என்ன மீனா ஃபேமஸ் கப்புள் வந்திருக்காங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, என்னம்மா சொல்றேன்னு புரியாம கேக்குறாங்க பார்வதி. கதை சொல்ற கப்புலாச்சே நீங்க, அதை சொல்றேன், உங்க கதைங்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு ஆண்டி அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, எழுதுறது இவர்தாம்மான்னு கையை காமிக்கிறாங்க பார்வதி. ஓ நீங்க ரைட்டரா அப்படின்னு ஸ்ருதி ஆச்சரியமா கேட்க, ஐயோ அப்படி சொன்னா மற்ற ரைட்டர்ஸ் எல்லாம் என்ன அடிக்க வந்துருவாங்க அப்படின்னு சிவன் சொல்ல எல்லாரும் சிரிக்கிறாங்க. ஆஸ்பைரிங் ரைட்டர்னு வேணா சொல்லலாம், ஏதோ எனக்கு தெரிஞ்சதை அரைக்குறையா எழுதிட்டு இருக்கேங்கிறாரு சிவன். சார், நாம ஒரு வேலை செய்யறப்போ நம்ம முத நல்லா செய்யறோம்னு நாம நம்பணும் சார். நீங்க ரொம்ப நல்லா எழுதுறீங்க, படத்துக்கே எழுதலாங்கிறாரு முத்து. நீங்க மிகையா சொல்றீங்கிறாரு சிவன். ஒரு வேலையை நல்லா செய்யணும்னா அதுக்கு தீனியே பாராட்டு தான். அதுவும் முத்து எந்த நல்ல விஷயமா இருந்தாலும் உடனே பாராட்டிடுவான் அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டு இருக்க சிவன் சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்காரு. பார்வதியும் சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்போ ரூம்குள்ள இருந்து வர்ற விஜயா, பார்வதி வா பார்வதி அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவங்களோட ஆஸ்தான சேர்ல உட்கார்றாங்க. பார்வதி வர்றேன்னு தலையாட்டிட்டு மறுபடியும் அண்ணாமலை கிட்ட திரும்பி, முத்துக்கு ரொம்ப நல்ல மனசு, அதனாலதான் பாராட்டுறான். ஆனா சில பேருக்கு மனசே வராது, எதையும் தப்பா தான் பாப்பாங்க அப்படின்னு விஜயா ஒரு பார்வை பார்த்துட்டு ஒரு குத்து குத்துறாங்க பார்வதி. ஆண்டி நான் காஃபி எடுத்துட்டு வரேன்னு மீனா எழுந்திருக்க, இல்லம்மா வேண்டாம் உட்காருங்கிறாங்க பார்வதி. நாங்க வேறொரு முக்கியமான விஷயம் பேச வந்தோம்னு பார்வதி சொல்ல எல்லாரும் அவங்களையே பாக்குறாங்க. அப்ப மனோஜ் வந்து ஷுவை கழட்டிட்டு இருக்க அவங்க பின்னாடியே ரோஹிணி வந்து நிக்கிறாங்க. ஷிவ் நீங்களே சொல்லுங்க அப்படின்னு பார்வதி சொல்ல, ம் மாஸ்டர் ஒரு விஷயம் சொன்னாங்க, இந்த வீட்டுல ஒரு சின்ன பையன் இருக்கான்னு அப்படின்னு சிவன் சொல்ல, இந்த வீட்டுல ஒரு சில்லற பையன் தான் இருக்கான் அப்படிங்கிறாரு முத்து வெடுக்குன்னு. அப்படின்னு விஜயா உச்சி கொட்டிட்டு பார்க்க அவரு கிருஷ்ண சொல்றாருப்பா அப்படின்னு பார்வதி சொல்ல, அந்த பையனோட அம்மா ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்கன்னு மாஸ்டர் சொன்னாங்க அப்படின்னு சிவன் சொல்ல எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. அதை விட முக்கியமா ரோஹிணியும் மீனா ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. எல்லாரும் பார்த்து முடிச்ச உடனே, ஆமாங்க சார், சின்ன வயசுலயே அவன் அவங்க அம்மாவை இழந்துட்டான் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, ரொம்ப கொடுமையான விஷயம்தான். ஆனா அந்த பையன் தனக்கு யாரும் இல்லைன்னு ஃபீல் பண்ண வேண்டாம், நாங்க அந்த பையனுக்காக தான் வந்திருக்கோம் அப்படின்னு சிவன் சொல்ல, புரியலையேங்கிறாரு அண்ணாமலை. நானும் பார்வதியும் கிருஷ்ண தத்தெடுத்து வளர்க்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சிவன் சொல்ல, பார்வதியும் ஆமான்ற மாதிரி தலையாட்டுறாங்க. அவ்வளவுதான், ரோஹிணிக்கு முன்னாடி மீனாவுக்கு திடுக்குன்னு இருக்குது. ஐயையோன்னு அவங்க ரோஹிணியை பார்க்க, ஐயோ இது என்ன புது பிரச்சனைன்னு தெரியலையேன்னு ரோஹிணி அப்படியே மலைச்சு போய் நிக்கிறாங்க. அப்பா ஒரு வழியா அந்த குட்டிச்சாத்தான் இந்த வீட்டுல இருந்து போக போகுது அப்படின்னு நிம்மதியா பாக்குறாங்க விஜயா. எல்லாரும் பயங்கர அமைதியா இருக்க, தத்து எடுத்துக்க போறீங்களா அப்படின்னு அண்ணாமலை கேட்க, ஆமான்னு உங்களுக்கே தெரியும், என் பையன் அவன் பொண்டாட்டியோட வெளிநாட்டுக்கே போயிட்டான், நான் இங்க தனியா தானே இருக்கேன், சிவனோட பசங்களும் அவர் கூட இல்ல, அதான் நாங்க எடுத்து வளர்க்கலாம்னு யோசிச்சோம் அப்படின்னு பார்வதி சொல்ல, அங்க வந்து நிக்கிற கிருஷும் ஒன்னும் புரியாம திருட்டு பார்வையும் ஏக்க பார்வையுமா நிக்கிறாரு. இல்ல எங்களுக்குன்னு சொல்லிக்க ஒரு உறவு இருந்தா நல்லா இருக்கும்னு தோணுச்சு அப்படின்னு சிவன் சொல்ல, கிருஷ்ண ரெண்டு பேரும் சேர்ந்து வளர்க்கணும்னு கேக்குறீங்களா, அப்ப ரெண்டு பேரும் ரியல் கப்புலா அப்படின்னு ஸ்ருதி கேட்க, ஐயோ இது என்ன இவ இப்படிலாம் கேக்குறான்ற மாதிரி பாக்குறாங்க விஜயா. ஏம்மா ஸ்ருதி, நீயும் உன் மாமியார் மாதிரி பேசாத, நாங்க ஃப்ரெண்ட்ஸ் தான். ஏன் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து ஒரு பையனை வளர்க்க கூடாதா அப்படின்னு பார்வதி கேட்க சிவனும் ஆமான்னு தலையாட்ட ஸ்ருதி அடடா அப்படின்னு சமாளிப்பு சிரிப்பு சிரிக்கிறாங்க. மீனா ரோஹிணியும் மனோஜையும் மாறி மாறி பாக்குறாங்க. அத்தை இதெல்லாம் தப்பு ஒன்றும் இல்லை, ஆனா திடீர்னு இந்த ஐடியா உங்களுக்கு எப்படி தோணுச்சுன்னு கேட்கிறாரு முத்து. எங்களுக்கு தோணலப்பா, விஜயா தான் ஐடியா கொடுத்தா அப்படின்னு பார்வதி அவங்களுக்கே தெரியாம விஜயாவுக்கு ஆப்பு அடிச்சிடுறாங்க. நினைச்சேன்டா இவ திருந்தவே மாட்டாளாட்டிருக்கேன் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை பேசாம உட்காந்துக்க. ஐயோ இவ இருக்காளே, இவளை வச்சுட்டு ஒரு ஆணியம் புடுங்க முடியாதுன்ற மாதிரி விஜயா பாக்குறாங்க. ஏன்டி இந்த மாதிரி தேவையில்லாத வேலை பார்த்துக்கிட்டே தான் இருப்பீங்களான்னு ரோஹிணி பார்க்க, ஐயோ அத்தை அடங்குங்க அத்தை கொஞ்சமாவதுன்னு மீனா பாக்குறாங்க. மறுபடியும் ரோஹிணியும் மீனாவும் பார்வை பரிமாற்றம் தான். இதுக்கு இடையில திருட்டு குட்டிச்சாத்தம் வேற. ஏக்கமா அம்மா ஒரு பார்வை பாக்குது. ஏய் அப்படின்னு விஜயா லைட்டா மிரட்ட பார்வதிக்கு அப்பதான் தெரியுதா அவங்க பண்ணின தப்பு. அவங்க சாரின்ற மாதிரி ஒரு பார்வை பார்த்துட்டு இந்த பக்கம் திரும்ப அம்மாவோட வேலை தானே இது அப்படின்னு முத்து கேட்க, எனக்கும் விஜயா சொன்னதும் இது நல்ல ஐடியாவா தான் தோணுச்சு. எங்க சொந்த பேரை மாதிரி கிருஷ்ணன் நாங்க பாத்துக்கிறோமே அப்படிங்கிறாங்க பார்வதி. ஆமாங்க சார், நானும் பிஸ்னஸ்லாம் பண்ணி ரிட்டையர் ஆயிட்டேன், ஃபினான்சியலா எந்த குறையும் இல்லை. கிருஷ்ணன் நல்லா படிக்க வச்சு அவனுக்கு தேவையானதெல்லாம் நாங்க செய்யறோம் அப்படின்னு சிவனும் அஷூரன்ஸ் கொடுக்குறாரு. அடேங்கப்பா, கிருஷுக்கு எத்தனை பேர் போட்டிக்கு நிற்கிறாங்க அடாப்ட் பண்ண. ப்ளீஸ் ப்ளீஸ் எங்களையும் யாராவது அடாப்ட் பண்ணிக்கோங்களேன். அப்பா பாத்தியாப்பா அம்மா மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு அப்படின்னு முத்து சொல்ல அண்ணாமலை விஜயாவை பார்க்க, என்ன என்னை அப்படி பாக்குறீங்க அப்படின்னு விஜயா கேட்க, எந்த எண்ணத்துல பார்வதிக்கு இந்த ஐடியாவை கொடுத்துருப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, எல்லாம் நல்ல எண்ணத்துல தான் சொன்னேன் அப்படின்னு விஜயா எரிச்சலா முகத்தை வச்சுட்டு சொல்றாங்க. எல்லாரும் விஜயாவே முறைச்சிட்டு இருக்க, ஆமாமா உங்க நல்ல எண்ணம் எனக்கு தெரியாதா? பூனை எலிய துரத்துறது எலிக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறேன்னு சொல்ற மாதிரி இருக்கு நீங்க பண்றது அப்படிங்கிறாரு முத்து. அத்தை இப்ப எதுக்கு கிருஷ்ணன் இந்த வீட்டுல இருந்து அனுப்ப பாக்குறீங்க அப்படின்னு மீனா கேட்க, ஏண்டி அவனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கிறதுக்கு தானே நான் வழி பண்றேன் அப்படின்னு விஜயா டக்குன்னு பதில் கொடுக்குறாங்க. ஆண்டி அவனுக்கு தான் பாட்டி இருக்காங்கல்ல அப்படின்னு ரோஹிணி சொல்ல, அந்த அம்மா தான் இவனை வேணான்னு இங்கேயே விட்டுட்டு போயிடுச்சு அப்படின்னு விஜயா சொல்ல, பாத்துக்க சொல்லி தாம்மா விட்டுட்டு போயிருக்காங்க, ஒரேடியா விட்டுட்டு போகல அப்படின்னு முத்து சொல்ல, ஆ அதெல்லாம் விஜயா சொல்லிட்டு இருக்கும்போது அதுக்குள்ள நீங்க எப்படி இப்படி ஒரு டீலிங்க பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு முத்து கேட்க, டேய் அம்மா அந்த பையனுக்கு நல்லதுதான் பண்ணியிருக்காங்க, பார்வதி ஆண்டிய கூட்டிட்டு போகட்டும், அப்பதான் நிம்மதியா இருக்க முடியுங்கிறாரு மனோஜ். என்னடா சொல்றான் இவன், நிம்மதியா இருப்பியா?
அப்படின்னு முத்து கேட்க அப்பதான் மனோஜுக்கும் உளர்னது தெரியுது. ஆ, ஆண்டிக்கும் நிம்மதி, அந்த பையனுக்கும் நிம்மதி, அதைத்தான் சொன்னேன் அப்படின்னு பூசி முழுகிறாரு மனோஜ். இவன் போயிட்டா கல்யாணி பேயும் போயிடும் அப்படின்னு மனசுக்குள்ள சொல்றதா நினைச்சிட்டு லைட்டா உதட்டு வழியா சொல்லிடுறாரு. டென்ஷன் ஆகிற ரோஹிணி, மனோஜ் தத்து கொடுக்குற முடிவை எடுக்க வேண்டியது மத்தவங்க கிடையாது அப்படின்னு ரோஹிணி சொல்ல, அவனுக்கு தான் இப்ப யாருமே இல்லையேங்கிறாங்க விஜயா. அத்தை, அவனுக்கு குடும்பம்னு நாம எல்லாரும் இருக்கோம்னு பாஞ்சிக்கிட்டு வர்றாங்க மீனா. ஏய், அவன் என்ன இந்த குடும்பத்து பையனான்னு விஜயா கேட்க, ஆமா அவன் இந்த குடும்பத்து பையன்தான் அப்படின்னு மீனா அழுத்தம் திருத்தமா சொல்ல, விஜயா அப்படியே அதிர்ச்சியில ஆடி போய் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நாளைய ப்ரோமோல யாரை கேட்டு கிருஷ்ண தத்தெடுக்கணும்னு முடிவுக்கு வந்தீங்க அப்படின்னு மீனா முத்துக்கிட்ட கத்திக்கிட்டு இருக்காங்க. நம்ம புள்ளையா கிருஷ்ண தத்தெடுத்து வளர்க்கலான்னு முத்துவும் சந்தோஷமா சொல்றாரு. என் விருப்பத்தை கேட்கணும்னு உங்களுக்கு தோணவே இல்லைல்ல, கிருஷ்ண நம்மளால தத்து எடுக்க முடியாது அப்படின்னு மீனா கத்த அதிர்ச்சியும் திகைப்புமா பார்த்துட்டு நிக்கிறாரு முத்து. மனோஜ் ஆபீஸ்ல உட்கார்ந்துருக்க ரோஹிணி ஆப்போசிட்ல உட்கார்ந்துருக்காங்க. நான் மும்பையில இருக்க என் கசின் கிட்ட பேசிட்டேன், அவனும் ஓகே சொல்லிட்டான் அப்படின்னு அவரோட பிஏ ஜீவா சொல்லிட்டு இருக்க, அப்ப உடனே அனுப்பிடலாம் இல்லைங்கிறாரு மனோஜ். நீங்க ஓகே சொன்னா இன்னைக்கே கூட அனுப்பிடலாங்க சார்ங்கிறாங்க ஜீவா. மனோஜ், இந்த பொண்ணு யார பத்தி சொல்றான்னு ரோஹிணி கேக்குறாங்க. அதான் ரோஹிணி, அந்த கிருஷ தான் அப்படின்னு மனோஜ் சொல்ல ரோஹிணி படு டென்ஷன் ஆகி பாக்குறாங்க. இப்படி கிருஷுக்காக ஆளுக்கு ஒரு பக்கமா போட்டி போட்டுட்டு நான் வச்சுக்கிறேன் நீ வச்சுக்கிறேன்னு சொல்றதும் இங்க விரட்டணும்னு முடிவோட இருக்கிறதும் ஒரே கண்ணாமூச்சி ஆட்டம் மாதிரி போயிட்டு இருக்கு. எவ்வளவு நாளைக்கு இது இப்படியே போகுதுன்னு தெரியல. கிருஷோட நிலைமை என்ன? கடைசியில இதுல எல்லாம் வெக்ஸ் ஆகுற ரோஹிணியோ இல்ல மீனாவோ உண்மையை சொல்ல போறாங்களான்னு தெரியல. எதுவா இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.